ஏன்னா உனக்கு ஜெயம் வேணும் அப்படின்னா முதல்ல நீ பிசாச கூட வச்சிருந்தா ஜெயம் இருக்காது. நீ சர்வ வல்லமையுள்ள தேவனை பிசாசின் தலையை நசுக்கிறவரை உன் கூட வச்சிருக்கணும். முடியுமா? அவர் வரணும்னா கொஞ்சம் கஷ்டம். நீ அவருடைய சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படியணும். பிசாசு வரணும்னா சட்டத்திட்டங்களுக்கு கீழ்ப்படிய வேண்டாம். நீ நடக்கிற மாதிரி நடந்தா போதும், ஓடுற மாதிரி ஓடுனா போதும், பாடுற மாதிரி பாடுனா போதும், பிசாசு கூடவே இருப்பான். அப்படிதானே? பொய் சொல்றவன் பொய் சொல்லலாம், திருடுறவன் திருடலாம், குடிக்கிறவன் குடிக்கலாம். என்ன கெட்ட பழக்கம் உண்டோ எல்லா கெட்ட பழக்கங்களையும் செஞ்சிட்டு இருந்தாலே போதும், பிசாசு உன் கூட இருந்துருவான். ஆனா தேவன் வரணும்னா இதெல்லாம் விடணும். அப்பதான் அவர் உனக்கு உதவி செய்வார். அப்பதான் அந்த உதவியினாலதான் உனக்கு ஜெயம் உண்டாகும். அல்லேலூயா. அப்ப மூணாவது ஒரு சம்பவத்தை சொல்லும் போது சொல்றார், எபேசியருடைய புஸ்தகம் 6வது அதிகாரம் 10-18 வரைக்கும் வாசிக்கிற போது,
கடைசியாக என் சகோதரரே, யாவலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுத்துங்கள்.
ஆமென்
நீங்கள் பிசாசின் தந்திரங்களோடு எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை தரித்துக் கொள்ளுங்கள்.
ஆமென்.
ஏனெனில் மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல,
மாம்சத்தோடும் ரத்தத்தோடும் அல்ல,
துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும்
துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும். அப்ப அதுக்கு மேல அதிகாரம் வேணும்ல, அதனாலதான் இங்க வரணும் நீங்க. துரைதனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும்.
இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதியோடும் வானமண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு.
ஆமென்
ஆகையால் தீங்கு நாளிலே அவைகளை நீங்கள் எதிர்க்கவும் சகலத்தையும் செய்து முடித்தவர்களாய் நிற்கவும் திராணி உள்ளவர்கள் ஆகும்படிக்கு தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள்.
ஆமென்
சத்தியமெனும் கச்சையை உங்கள் அரையிலே கட்டினவர்களாயும் நீதியெனும் மார்க்கவசத்தை தரித்தவர்களாயும் சமாதானத்தின் சுவிசேஷத்துக்குரிய ஆயத்தமெனும் பாதரட்சியை கால்களிலே தொடுத்தவர்களாயும் பொல்லாங்கனையும் அக்னி அஸ்திரங்களை எல்லாம் அவிழ்த்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடகத்தையும் பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள்.
ஆமென் ஆமென் ஆமென்.
இரட்சணியம் என்னும் தலைச்சீராவையும் தேவ வசனமாகிய ஆவியின் பட்டத்தையும் எடுத்துக்கொள்ளுங்கள்.
சரி
எந்த சமயத்திலும் சகலவிதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்து கொண்டிருங்கள்.
சரி. உங்களை குறித்து என்ன சொல்றார் அப்படின்னா, நீ சாதாரணப்பட்டவன் அல்ல, அதிகாரத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் போராடுகிற நீ போர்ப்படை தளபதியாக மாறணும் அப்படின்றாரு. சும்மா இல்ல, உன் வேலை சும்மா உட்கார்ந்து இருக்கிற வேலை இல்ல, யுத்தம் பண்றதுக்கு தயாராகணும், ஒரு யுத்த வீரனாக நீ மாறணும். இதத்தான் சொல்றாரு. நம்ம யுத்தம் பண்றோமா? எங்க யுத்தம் பண்றோம்?
கடமைகள்ல சிக்கி தவிக்கிறோம். என்ன பண்றது? கடமை கடமைன்னு சொல்லி சிக்கி தவிச்சுக்கிட்டு இருக்கிறோம். போராட முடியல. எங்க போராடுறது? போராட்ட குணம் இல்லாமல் நீ ஜெயிக்க முடியாது. இதான் உண்மை. சரி, 8 மணிக்கு ஆராதனை, நம்ம போராடி 8 மணிக்கு வரணும்னு நினைப்போமா? எத்தனை பேர் போராட்டத்தின் மூலம் ஜெயம் எடுப்பதற்காக நாம் யாவுடைய சமூகத்தில் கடந்து போறோமா இல்லையா? கஷ்டம். அது நடக்கும், என்ன பண்றது, நடக்கும். என்னைக்கு நடக்கும்? அது கண்டிப்பா ஒரு நாள் நமக்கு கை கூடும். ஆமா, நீ இந்த உலகத்தை விட்டு கடந்து போற நேரத்தில் உனக்கு கை கூடும். இல்லைங்க, வாழ்க்கையை மாற்ற தெரியல. போராட்டம் இல்லாமல் ஒரு காரியத்தில் ஜெயம் எடுக்க முடியாது. நீ எதுக்கு சாதகமா போறியோ அது உனக்கு ஒரு நாள் மரணத்தை கொண்டு வரும். தெரியுமா உனக்கு? நான் அடிக்கடி ஒன்றை சொல்லுவேன். கடல்ல இருக்கிற கடல் தண்ணியானது சூரிய வெப்பத்தால் ஆவியாகி நீராவியாய் மேகத்தில் கடந்து போகிற போது அந்த மேகமானது மலையில் இடித்தால் மலையிலே மழையாக பெய்து மழை வெள்ளம் மலையில் இருந்து உருண்டோடி கடந்து வருகிற போது அது ஆறாக கால்வாயாக கடந்து வருகிற போது அந்த ஆற்றினுடைய தண்ணியில் சாதகமாக நீ நீந்தினால் உனக்கு மரணம். ஏனென்றால் ஒரு நாள் மேடு ஒரு பெரிய மேட்டிலிருந்து கீழே விழும். ஏனென்றால் மலை மேல் இருக்கிறது, கடல் கீழே இருக்கிறது. அப்படியானால் மேலிருந்து கீழே விழ வேண்டிய ஒரு கட்டாயம். நீ அந்த தண்ணிக்கு சாதகமாக கடந்து போகிற போது ஒரு நாள் உன்னை அது கொல்லும். என்னைக்கு எதிர்நீச்சல் அடிக்கிறாயோ அன்றைக்கு நீ ஜெயம் எடுப்பாய். மரணத்திலிருந்து ஜெயம். ஆனா நம்ம ஜெயம் எடுக்க மாட்டோம். என்ன, எதிர்நீச்சல் போடுறதில்லை. என்ன பண்றது? அடிமைத்தனத்திற்குள்ளாக கடந்து போய் கொண்டிருக்கிறோம். ஆனபடியினால் தலைக்கு தலைச்சீராய் இல்லை, கையில வாள் இல்லை, ஒரு கையில் கேடயம் இல்லை. ஏன்? அவர் தான் தரேன்றாரு, நீ ஏன் வாங்க மாட்டேங்கிற? உனக்கு அந்த அதிகாரம் தேவையில்லைன்றைக்கு. அப்ப உனக்கு எப்படி அதிகாரம் தருவார்? யார் யுத்த வீரனாக போக வேண்டும் என்று ஆசைப்படுகிறானோ அவனுக்குத்தான் இந்த அதிகாரம். எல்லாருக்கும் இல்ல. சாதாரணமா இருக்கிறவனை கூப்பிட்டு வச்சு உனக்கு அதிகாரத்தை தந்து இதையெல்லாம் பயன்படுத்துன்னு தருவாரா? கண்டிப்பா தரமாட்டார்.
தாவீது கோலியாத்தை முறியடிச்சது எப்படின்னது உங்களுக்கு தெரியுமா? ஆடு மேய்க்க போனவன் ஆடு மேய்க்க போயிருந்தால் அவன் கையில் அந்த அதிகாரம் வந்திருக்காது. தாவீது சொல்றான், எங்கிடத்துல வாள் இல்ல, ஈட்டி இல்ல, கேடகம் இல்ல, கத்தி இல்ல, 5 கூழாங்கல்ல தான் இருக்கு. ஆனா உன் தலையை நான் வெட்டுவேன்னு சொன்ன. எப்படி? எங்க சும்மா இருந்தா ஒண்ணும் நடக்காதுங்க, போராடணும். நீ ஒரு பாவத்தை விடணும்னாலே போராடித்தான் ஆகணும். போராட்டம் இல்லை என்றால் பாவம் போகாது. அது கொதியை கொண்டு வரும், அது ஆசையை கொண்டு வரும், அது இச்சையை கொண்டு வரும். அது இச்சை என்ன செய்யும்? விபரீதங்களை கொண்டு வந்து உன்னை பாவத்திற்கு அடிமையாக்கும். அப்ப நீ ஜெயிக்கிறதுக்கு போராடணும். தாவீது ஆட்டு மந்தையை விட்டுவிட்டு தன் சகோதரனுக்கு ஆகாரம் கொடுக்க போக வேண்டும் என்கின்ற சாக்கில் எதிரியை சந்திக்க போகிறான். சகோதரன் சொல்லுகிறார், டேய் உனக்கு இங்க என்னடா வேலை, ஆடு மேய்க்கிற உனக்கு இங்க என்னடா வேலை, போட ஆடு மேயின்ட்டு. கொஞ்சம் யோசிக்கிறீங்களா? எதிர்ப்பு எப்படி வந்துச்சு? போராட விடாது. ஆனா அவன் போராட துணிந்தவன். அவன் என்ன செய்கிறான்? இந்த பிசாசுனுடைய மகன் என் தேவனுடைய நாமத்தை நிந்திப்பதற்கு இவன் யார்? இவனை நான் சும்மா விட மாட்டேன்றான். சரி, ராஜாவிட்ட சவுல்ட்ட போயிட்டார் ஐயா. அங்க போனா அங்க என்ன நடக்குது? யுத்த ஆயுதங்களை எல்லாம் இவனுக்கு தரிப்பிச்சு கொடுத்துக்கு முதல்ல ஆடையை அணிவிக்கிறாங்க, யுத்த ஆயுதங்களை கொடுக்குறாங்க. தூக்கிட்டு நடக்க முடியல, சின்ன பையன். ஐயா இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதியா, அப்பப்போ இல்ல இல்ல எனக்கு அவனை கொண்டுதான் ஆகணும். போராட்ட குணம் எப்படி இருக்குது பாரியா. ஆனா உனக்கு எனக்கு அந்த குணம் இருக்கான்னு கேட்டா இல்லையே. அப்புறம் எப்படி ஜெயம் எடுப்ப? இப்ப எல்லா ஆயுதங்களையும் ஆயுத தளவாடங்களையும் தூக்கெறிந்து விட்டு ஆற்றங்கரைக்கு போகிறான். அங்கு போய் 5 கூழாங்கல்லை எடுக்கிறான். 5 கூழாங்கல்லை எடுத்து ஒரு அடைப்பையிலே போட்டுவிட்டு கவடை எடுத்துக்கொண்டு போகிறான். அவன் கேட்கிறான், நாய் அடிக்கிற மாதிரி கல்லும் தடியோட வந்திருக்கிற என்னென்ன நாயா, உன்னை எவ்வளோ இளக்காரம் பண்ணுவான் தெரியுமா நீ யுத்தத்துக்கு போக ஆரம்பிச்சேன்னா. ஆனா யுத்தம் பண்ணுகிற வரைக்கும் உன் பவர் உனக்கு அவனுக்கும் தெரியாது, உனக்கும் தெரியாது. அல்லேலூயா. இப்ப யுத்தம் பண்ணுவதற்காக கல்லோடு கூட கடந்து போனவன் கோலியாத்தை முறியடிப்பதற்காக முயற்சி செய்தான். ஆனால் எம்பெருமான் கடந்து போய் அபிஷேகம் பண்ணப்பட்டவன் மேல் கை வைப்பதற்கு நீ மாத்திரம் என்று சொல்லி அவன் தலையை கொய்து எடுக்க ஆரம்பித்தார். யாரு? சர்வ வல்லமையுள்ள தேவன். போராட தீர்மானித்தவனுக்கு இந்த கதி. அவனுக்காக அவர் அப்படி இறங்கி வந்தார். நீ போராடுறதுக்கு ஒன்ற குணமே இல்லையே, உனக்கு வேண்டி எப்படி அவர் வருவார்? Praise yeshua. அல்லேலூயா. ஆனபடியினால் போராடுவதற்கு ஆயத்தமாக வேண்டும்.